சரி, இந்த சூழியலுக்கு எந்த கேடும் வராத, இயற்கைக்கு எந்த சிதைவும் ஏற்படுத்தாத காற்றாலை சூரிய ஒளி மின்சாரத்தை தனியாருக்கு ஏன் கொடுக்குறீங்க? பேராபத்தை வர வைக்கிற அனல், அணு உலை, இந்த நிலக்கரி, இதையெல்லாம் வந்து நீங்க வச்சுக்கிறீங்க, அரசு வச்சுக்கிறீங்க. எந்த ஆபத்தும் இல்லாத தனியார் கொடுக்குறீங்க ஏன்? அவன் ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு விற்கிறான். இப்போ அதானியே வந்து tamil nadu அரசுக்கு ஒரு யூனிட் மின்சாரம், ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு விற்கிறார். மற்ற மாநிலங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. நீங்க இருபது கிராமத்தை காலி பண்ணி ஐயாயிரம் ஏக்கரை கொடுத்துட்டு நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் அந்த தகடை கழுவுறதுக்கு நீ எடுத்துக்கலாம்னு ஒப்பந்தம் போட்டுட்டு, எனக்கு வேலைன்னா என்ன வேலை? வாட்ச்மேன் வேலையா? என்ன வேலை? அவன் ஏழு ரூபாய்க்கு விற்கிறான், எனக்கு எவ்வளவு கொடு? மூணு ஆண்டுகள்ல மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க. இப்போ உங்க மின் கட்டண விலையை தீர்மானிக்கிறத அரசா முதலாளியா சொல்லுங்க. அவன் உங்களுக்கு கொடுக்குற விலையை வச்சுதான் நீங்க எங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப நீங்க என்ன செய்றீங்க? நீங்க ஏழு ரூபாய்க்கு வாங்கி ஏழு ரூபாய்க்கு எனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் அந்த சுமையை தாங்க மாட்டாங்க, உங்க மேல வெறுப்பு வரும், உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க, தோத்து போயிருவீங்க. அப்ப நீங்க வலுக்கட்டாயமா ரெண்டு ரூபா குறைச்சி எனக்கு கொடுக்குறீங்க. அப்ப நீங்க எடுத்தவொடனே இழப்பு வருது. அதனால மின்துறைக்கு ரெண்டு ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி இழப்புல இருக்கு. அப்ப ஒவ்வொரு துறையும் இழப்புல பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு. அப்ப இது என்ன நல்லாட்சி? நீயே கடன்கார பைய அரசு பத்து லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இப்ப எதுக்கு குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் இருபத்தஞ்சுல இருந்து யாரு கட்டது? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது. ஜனவரியிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பனிரெண்டாயிரம் கொடுக்குறீங்க ஒரு ஆண்டுல. ஒரு ஓட்டுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்குறீங்க. தமிழ் மகனுக்கு ஆயிரம் ஆயிரம் அப்படின்னா ஒரு ஓட்டுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க. அது ஓட்டுக்கான காசு தானே? இல்ல நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்கு எதிர்காலத்துக்கு கொடுக்கப்படுறதா? எதுக்குமே காசு இல்லை, நிதி சுமை இருக்கு, பற்றாக்குறை இருக்குங்கிறீங்க, நிதி வளமை இல்லைன்றீங்க. அப்ப இதுக்கு மட்டும் எங்க இருந்து காசு வருது? ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களா சொல்லுங்க? தஞ்சை பல்கலை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியருக்கு சம்பளம் போட முடிஞ்சுதா? ஆறு மாசத்துக்கு மேல சம்பளம் கொடுக்காம எவ்வளவு இருக்கா? மருத்துவருக்கு கொடுக்க முடியல, பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க முடியல, ஆனா காசு இல்லை. அரசு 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 பணியாளர்கள் ஏன் ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்றவர்கள் அறுபது வயசாச்சு? அவன் ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை, அதனால ரெண்டு வருஷத்தை நீட்டிக்கிறீங்க. அதனால படிச்சுட்டு இருக்கிறவன் உடனே வேலைக்கு வர முடியல, அவன் ரெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க. அப்ப ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை, இந்த ஓட்டுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க எப்படி காசு வருது? அது அங்கீகரிச்சு கொடுக்குது. ஒரு குடும்ப அட்டைக்கு ஆயிரம், முதல்ல தகுதி பார்த்து கொடுக்குறேன் நீங்க. இப்ப தகுதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நீ ஆயிரம் ஆயிரம் வச்சுக்க அப்படின்னா எப்படி எப்படிப்பட்ட நிர்வாகம், எப்படிப்பட்ட ஆட்சி முறை இது? பிரச்சனைகளோடும் கவலைகளோடும் கண்ணீரோடும் வாடிய முகத்தோடும் என் மக்கள். இதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
அவங்க ஒன்றும் கேட்கல, எங்கள் வாழ்விடத்துல எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாழ்விட இடத்த கொடுத்து கொடுத்துருங்க, அந்த அந்த இடத்துல நாங்கள் பொழைச்சிக்கிறோம். நீ சுற்றுலா தளம் போடு, இல்லை என்னத்தையோ போடு, அதிலே கொடுத்துட வேண்டியதானே அவங்கள. மலையில வாழ்ந்த மக்களை கீழே வாங்குறது, கீழே இருக்கிற மக்களை மலைக்கு போங்கிறது, இது என்னது? இது காட்டு விலங்கு நாட்டு விலங்கா மாத்தின காலம் அது. பல தலைமுறை அங்கே வாழ்ந்த மக்கள் அந்த சூழியலுக்கு பழகி போன மக்களை கொண்டு வந்து கீழே இறங்கி நில்றான்னா எப்படி
சார், இந்த விஷயத்துல மத்திய அரசு
முடிவு? இப்போ எனக்கு இந்த மாதம் முழுக்க வேலையாக இருக்கிறதுனால இறுக்கமான வேலை இறுக்கமான வேலை எனக்கு எங்கள் தலைவர் பிறந்த நாள், எங்கள் மாவீரர் தினது வருது, எனக்கு அழுத்தம் இருக்கும் இந்த மாதம் முழுக்க. இப்போ ஜனவரி டிசம்பரில் போராடுவேன். ஒன்று மேலே ஏற என்னை போக விட மாட்டீங்க, மக்களை சந்திக்க போக விட மாட்டீங்க, இந்த எல்லையில் நின்று போ போராடுவேன். வேற என்ன, எங்களுக்கு இருக்கிற ஒன்று போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. அப்போ போராடுவேன்.
சார் இதுல ம- மத்திய அரசு இருந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை நிறைய இருக்கு. ஏன்னா குறிப்பா சட்டமன்ற நீதி நீதிமன்றம் மூலமா தான் எடுக்க வேண்டியிருக்கு. நீதிமன்றத்தை காரணம் காட்டி இதுல தமிழக அரசு கையெழுத்து சொல்றாங்க. அதை எப்படி பாருங்க?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாட்டு குடிமகனா நம்ம எல்லாருமே பேசுவோம். எல்லாவற்றையும் நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா தம்பி, சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு? நான் நான் கேட்கிறேன்,
நீதிமன்றத்தை உத்தரவு உத்தரவு வெளியே
ஜனநாயக நாடு தானே, மக்களாட்சி தானே, நீதியின் ஆட்சி ஒன்றும் இல்லை. மக்களாட்சி நாட்டில் இத்தனை கோடி இத்தனை லட்சங்கள் செலவழிச்சு சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை நீங்க தேர்வு செய்யறது எதற்கு? எல்லாவற்றையும் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும்னா இதை கலைச்சிடலாம்ல. நீங்க நீட்டு நான் எழுதணுமா வேணாமா? முடிவு செய்யறது யாரு? நீதிமன்றம். காவிரியில எனக்கு எவ்வளவு தண்ணி தரணும் முடிவு செய்யறது யாரு? நீதிமன்றம். முல்லை பெரியாற்றுல நதியில எனக்கு தண்ணி தரணுமா தர வேணாமா? அது நீதிமன்றம். எல்லாவற்றையும் நீதிமன்றம். இந்த இடத்துல இரு, இந்த இடத்த காலி பண்ணு, இந்த இடத்த இது பண்ணு, இதெல்லாம் முடிவு பண்றதெல்லாம் நீதிமன்றம்னா சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்கு? மக்களின் பிரதிநிதிகள் மக்களின் நலன் சார்ந்து அவர்கள் தேவை சார்ந்து விவாதிக்க சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வர நல்ல முடிவுகள் எடுக்கத்தானே இந்த மன்றங்கள் உருவாகுது. அப்புறம் எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போ, நீதிமன்றத்துக்கு போனா பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு பல்லாங்குழி ஆடவா? அதை கலைச்சு விட்டு போயிட வேண்டியதானே. இது என்ன கொடுமையா இருக்கு? ஆவுன்னா நீதிமன்றத்துக்கு போயிருது, நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னா அதுல நீதி இருக்கு நம்மள கேட்கறதுக்கு.
நீதிமன்றம் தேவையில்லைன்னு சொல்றீங்க.
தேவையில்லைன்னு சொல்லல, எதுல தலையிடணும்னு இருக்குல்ல தம்பி. நீங்க அரசு என்ன பண்றீங்க? தள்ளி விட்டுறீங்க. நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்டத்தை மதிங்க, நீதிமன்றத்தின் நீதி மீறாதீங்க அப்படின்னா நாங்க வழியே இல்லாம இருக்க வேண்டியது இருக்கு.
மாஞ்சோலை மக்களுக்கு
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீதிமன்றம் சொல்றதுல நீங்க எல்லாரும் கற்றறிந்த பெருமக்கள் ஒரு தடவை கவனிங்க. மது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது.
நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுங்குது. எதுல? குடிக்கிறது இல்லை. அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. அரசு ஒரு வழக்கு தொடுக்குது, நீட்ல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு விலக்களிங்கன்னு. யார் சொல்றது? அரசு. அரசு ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது தெரியுமில்ல? எழுதுங்கங்குது. அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு குடிக்கிறதுல சொல்லுது. அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது, மாணவர்கள் படிக்கிறதுல அதை தலையிடுது, எழுதுன்னு. இதை எப்படி பாக்குறீங்க இந்த நீதியை? தம்பி, இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? ஒரே நீதிமன்றம் தான் ரெண்டையும் சொல்லுது. இப்ப நான் இதை எப்படி பாக்குறது? இந்த குடிகள் இந்த மக்களின் கவலையிலையும் கண்ணீரிலையும் வருத்தத்திலையும் வேதனையிலையும் கதறல்லையும் புலம்பல்லையும் நியாயம் இருக்கா, நீதி இருக்கா? இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. அப்புறம் மக்களுக்காக தான் மன்றங்கள் சட்டங்கள் எல்லாம் ஒழிய சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது. மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம். செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல, காலுக்கு தானே செருப்பு, உடம்புக்கு தானே சட்டை, சட்டைக்கு உடம்ப செஞ்சுக்கிற முடியாதுல்ல.